இந்த ஐயப்பன் கோயிலுக்கு போவது எப்போது தொடங்கிற்று என்றால் 60களின் மத்தியில் தொடங்கிற்று. நீங்கள் பார்க்கலாம், அதை எம்.என். நம்பியார் போன்ற திரைப்படத்தில் புகழ்பெற்ற நடிகர்களும் மக்களை அழைத்து கொண்டு போனதற்கு பிறகு அந்த எண்ணிக்கை கூடிற்று. ஆனால் அடிப்படையில் இந்த ஐயப்பன் கோயிலுக்கான செய்தியும் தேவையும் எங்கே இருக்கிறது என்பதை நான் சொன்னால் பலருக்கு அது வியப்பாக இருக்கும். அரிசி பஞ்சம் மிக கடுமையாக இருந்த காரணத்தால் ஒரு நாளும் லாரிகள் தமிழ்நாட்டு எல்லையை கடந்து கேரளாவுக்கு போகக்கூடாது என்று சட்டம் விதிக்கப்பட்டது. ஏனென்றால் கேரளாவிலும் அரிசி பஞ்சம். அப்படி லாரிகளில் அரிசி கொண்டு போவது தடுக்கப்பட்ட போதுதான் தமிழர்கள் தலைகளில் வைத்து அரிசி கொண்டு போகப்பட்டது என்பது உண்மை. அதுதான் சபரிமலையினுடைய தொடக்கம். சபரிமலைக்கு இவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், நீ லாரியில் தானே கொண்டு போகக்கூடாது, தலையில் இருமுடி கட்டி அரிசியை கொண்டு போனால், பக்தியில் போனால் யாரும் கேட்க மாட்டான். அப்படி போய் சேர தொடங்கி அதற்கு பிறகு அதுவே வழக்கமாக ஆகிவிட்டது.
எவ்வளவு நக்கல் பார்த்தீங்களா? வேற ஏதாவது கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் பத்தி பேர் சொல்லுவீங்களே, வாயை திறக்கவே மாட்டானுங்க.